பிரமிக்க வைத்த ஐஜேகே மாநில மாநாடு.
டாக்டர் பாரிவேந்தர்.
திக்கு முக்காடிய திருச்சி சிறுகனூர். அலை கடலென திரண்ட ஐஜேகே சகோதர சகோதரிகள். வெற்றி முழக்கமிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள். உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
டூ ஜி வழக்கில் எம்பி ஆ.ராசாவின் மேல்முறையீட்டு மனு மீதான தீர்ப்பு ஒரு வாரத்திற்குள் வர உள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் இன்று நீலகிரி தொகுதியான கோவை மாவட்ட மேட்டுப்பாளையத்திற்கு வருகை தந்தார். இதைத் தொடர்ந்து மேட்டுப்பாளையத்தில் காரமடை சாலையில் உள்ள பாஜகவின் தேர்தல் அலுவலகத்தை பார்வையிட்டார். பின்னர் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பேசிய மத்திய இணையமைச்சர் எல்.முருகன், நீலகிரி தொகுதியின் M P A Raja two G வழக்கில் முறையீடு செய்து நீலகிரி தொகுதி மக்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளார் என்று தெரிவித்தார். மேலும் இந்து மதத்தினரையும் இந்து கடவுள்களையும் தொடர்ந்து அவமதித்து வரும் ஆ.ராசாவை நீலகிரி தொகுதி மக்கள் தேர்தலில் புறக்கணிக்க காத்திருப்பதாக தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய எல்.முருகன், டெல்லி உயர்நீதிமன்றத்தில் டூ ஜி வழக்கின் மேல்முறையீட்டு வழக்கு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் இன்னும் ஒரு வாரத்தில் அது குறித்த தீர்ப்பு வெளியாக வாய்ப்புள்ளது என்றும் பேசினார்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஊழலுடைய ஆட்சி. நம்மளுடைய ராஜான்னா என்ன பேரு? டூ ஜி ராஜா. டூ ஜி வழக்கு எங்க இருக்கிறது? டெல்லி ஹைகோர்ட்ல அப்பீல் நடந்து கொண்டிருக்கிறது. டெல்லி ஹைகோர்ட்ல டூ ஜி வழக்கினுடைய அப்பீல் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தீர்ப்பு வந்து எப்ப வேணாலும் வரலாம். இன்னைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், நாளானைக்கு வரலாம், இன்னும் ஒரு வாரத்துல வரலாம். இந்த ஜட்ஜ்மெண்ட் கூடிய சீக்கிரம் வருவதற்கு இருக்கிறது. நமக்கெல்லாம் அவமானத்தை கொடுத்த ராஜா. நாம ஓட்டு போட்டோம், நம்மளுடைய மக்கள் ஓட்டு போட்டார்கள். நீலகிரி பாராளுமன்றத்திலிருந்து ஓட்டு போட்டா மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னா அங்க போய் என்ன செஞ்சாரு? டூ ஜி ஊழல் செஞ்சாரு. என்ன ஊழல்? டூ ஜி ஊழல் செஞ்சு தமிழனுக்கும் நீலகிரி சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்களுக்கும் இந்த பகுதியை சேர்ந்த, குறிப்பாக நம்மளுடைய மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த மக்களுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்திய ராஜா நமக்கு தேவையில்லை என்று மக்கள் விரும்புகிறார்கள். மக்கள் அவரை புறக்கணிக்க தயாராக இருக்கிறார்கள்.